பிரான்சில் இன்று நடத்தப்பட உள்ள நம்பிக்கை தீர்மானத்தின் மூலம் பிரதமர் வெளியேற்றப்படும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிரான்ஸ் அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடி விளிம்பில் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் இன்று நடத்தப்படும் வாக்கெடுப்பில் எதிர்பார்த்ததன் பிரகாரம் நம்பிக்கை தீர்மானம் தோல்வி அடையுமாயின் கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் பிரதமராக இருக்கும் பிரான்சுவா பெய்ரோ வெளியேற்றப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பிரெஞ்சு பொருளாதாரத்திற்கும் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் 2 ஆண்டுகளுக்குள் 5வது பிரதமரை நியமிக்க வேண்டிய நிலைமை உருவாகும் என்பதுடன் இது பொருளாதார நெருக்கடிக்கும் வழிவகுக்கும் என கூறப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் நாடாளுமன்றத்தில் நீடிக்கும் இந்த இழுபறி நிலை தீர்க்கப்படாவிட்டால் மேலும் உள்நாட்டு அமைதியின்மை ஏற்படும் அச்சுறுத்தலையும் பிரான்ஸ் எதிர்கொள்ளும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பிரதமர் பிராங்காயிஸ் பெய்ரோ மீதான நம்பிக்கை தீர்மானம் மீதான வாக்கெடுப்புக்கு முன்னதாக அது தொடர்பான விவாதம் பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. இந்த வாக்கெடுப்பில் பிரதமர் தோற்கும் பட்சத்தில் அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் மேலும் ஆழமாகும் என்பதுடன் இமானுவேல் மேக்ரோனின் ஜனாதிபதி பதவியின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 74 வயதான அரசியல் அனுபவசாலியான பெய்ரோ நாட்டின் வருடாந்த பொது விடுமுறை நாட்களில் 2ஐ குறைப்பது உட்பட சுமார் 40 பில்லியன் யூரோ செலவை குறைக்கும் கடுமையான வரவு செலவு திட்டத்தை முன்மொழிந்துள்ள பின்னணியில் இந்த நகர்வுகள் இடம்பெறுகின்றன.